34 வயசுதான் அந்த இளைஞர், ஒரு முஸ்லிம். வரலாற்றின் முதல் முறையாக அமெரிக்காவின் நியூயார்க் நகரின் மேயராக ஆனிருக்கிறார். இது சாதாரண விஷயம் அல்ல. உலகம் முழுக்க இருக்கும் இஸ்லாமிய எதிர்க்கும் சக்திகளுக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சி. அவர்கள் கத்திக் கொண்டிருக்கிறார்கள், அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த இளைஞரின் வெற்றியைக் கண்டு யாராலும் அமைதியாக இருக்க முடியவில்லை. இஸ்லாம் அழியும், இஸ்லாம் முடிந்து போகும் என்று சொன்னவர்களுக்கு இது நேரடி பதிலாகிவிட்டது. இஸ்லாமோபோபியா அதிகம் பரவியிருந்த அந்த அமெரிக்காவில், அதிலும் நியூயார்க் மாதிரி நகரத்தில் ஒரு முஸ்லிம் இளைஞர் மேயராக வந்திருக்கிறார். இவர்கள் அழாமல் எப்படி இருக்க முடியும்? அவர்களை இன்னும் சற்று கலங்க வைக்கும் ஒரு காட்சி இருக்கிறது. வெள்ளிக்கிழமை ஜும்மா நேரத்தில் சுஹ்ரான் மம்தானி பள்ளிவாசலுக்குள் சென்று தன்னுடன் தொழுகைக்கு வந்திருந்த முஸ்லிம் சகோதரர்களிடம் உரையாற்றுகிறார். இஸ்லாமின் மகத்துவத்தை பற்றியும் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் பேசுகிறார்.
Focus on the words of Prophet Muhammad sallallahu alaihi wasallam, who instructed us to make things easier, do not make them more difficult. Spread glad tidings. And so I saw the most expensive city in the United States of America and said that we must make it affordable. We must make it affordable for all those who came to this city with a dream of what life could be, but instead spend each day worrying if they have enough money in their pocket for their rent or their mortgage, for their child.
எப்போதுமே தன் மத நம்பிக்கையில் உறுதியானவர்தான் மம்தானி. நான் ஒரு முஸ்லிம் என்று பெருமையுடன் சொல்லும் மனிதர். அமெரிக்காவில் இஸ்லாமோபோபியா வெகுவாக பரவியிருந்த நேரத்திலும் அவர் தன் மதத்தின் அழகையும் உண்மையையும் வெளிப்படையாக சொல்ல தயங்கவில்லை. நான் முஸ்லிம் என்பதற்காக மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்பதே அவரது தெளிவான நிலைப்பாடு. இனி இஸ்லாமோபோபியாவை வைத்து தேர்தலில் வெல்லக்கூடிய நகரம் நியூயார்க் ஆகாது என்று அவர் தன்னம்பிக்கையுடன் கூறியிருக்கிறார். பாலஸ்தீனின் அடக்குமுறைக்குள்ளான மக்களுக்காக எப்போதும் குரல் கொடுத்தவர். எதையும் நேராக சொல்லும் தைரியம் கொண்டவர். நிரபராதிகளை கொன்று குவிக்கும் இஸ்ரேல் அரசையும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவையும் வெளிப்படையாக விமர்சித்தார். இஸ்ரேலின் செயலை இனப்படுகொலை என்று கூறியவர். நெத்தன்யாகுவை போர்க்குற்றவாளி என்றும் அவர் நியூயார்க் வந்தால் கைது செய்ய உத்தரவிடுவேன் என்றும் தைரியமாக சொன்னவர்.
As mayor, New York City would arrest Benjamin Netanyahu.
அதில் இன்னும் ஆச்சரியம் என்ன தெரியுமா? அமெரிக்காவில் உள்ள யூதர்களிடமிருந்தும் சுஹ்ரான் மம்தானிக்கு பெரும் ஆதரவு கிடைத்திருக்கிறது. அமெரிக்காவில் சுமார் 1.8 மில்லியன் யூதர்கள் இருக்கிறார்கள். அதில் பெரும்பாலும் நியூயார்க் நகரில் தான் வசிக்கிறார்கள். அந்த நகரில் தான் யூதர்களின் ஆதரவோடு அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இதுவே மிகப்பெரிய விஷயம். நரேந்திர மோடியையும் அவர் விட்டு வைக்கவில்லை. 2002 குஜராத் கலவரத்தில் மோடியின் பங்கை வெளிச்சமிட்டு கூறியவர். அவர் ஒரு போர் குற்றவாளி என்று திறம்பட சொல்லியிருக்கிறார். நான் ஒரு குஜராத்தி முஸ்லிம், ஒருபோதும் மோடியுடன் ஒரே மேடையில் நிற்பதில்லை என்றும் அறிவித்தார்.
And Narendra Modi helped to orchestrate what was a mass slaughter of Muslims in Gujarat to the extent
மொத்தத்தில் சொல்ல போனால் ஒரு முஸ்லிம் இளைஞர் உலகையே அதிர்ச்சியடைய செய்திருக்கிறார். அவர் அளித்திருக்கும் செய்தி தெளிவாக இருக்கிறது. எவ்வளவு முயன்றாலும் எவ்வளவு பொய்களை பரப்பினாலும் இஸ்லாமின் மகத்துவத்தை யாராலும் அழிக்க முடியாது. சுஹ்ரான் மம்தானி ஒரு வரலாற்றை உருவாக்கியிருக்கிறார். இது ஒரு தொடக்கம் மட்டுமே. இஸ்லாமின் உண்மையான அழகையும் மகத்துவத்தையும் உலகம் இன்னும் காணப்போகிறது.